நாம் அடிக்கடி எமது பேச்சு வழக்கிலே உபயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை ஆனால் இதனுடைய ஆழ அகலங்கள் இதனது கருத்து இது மனிதனிலே என்னதெல்லாம் செய்யும் என்பதை பற்றி நாம் எல்லாம் அதிகமாக அறியாமல் இருக்கிறோம் ஆனால் குர்ஆனிலும் சுண்ணாவிலும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ரோசம் என்பது பற்றிய வார்த்தை அதிகமாக இடம்பெறுவது நீங்கள் பார்க்கலாம் ரசூலுல்லாயி சல்லாஹ் அலி வசலம் அவர்கள் நிறைய இது பற்றி விளங்கப்படுத்தி இருப்பதையும் சொல்லியிருப்பதையும் நம்ம பார்க்கிறோம் எங்களில் ஒருவரை இப்பொழுது நான் எழுப்பி ரோசம் என்பது நல்ல குணமாக கெட்ட குணமானு கேட்டால் பதில் சொல்ல முடியாது அவசரமாக காரணம் வந்து நாங்கள் அதை ஸ்டடி பண்ணலை அந்த குணத்தை பற்றி நாங்கள் வந்து கூடுதலாக என்ன செய்யவில்லை பேசவில்லை கோபம் என்ற விஷயத்தை நிறைய படித்திருக்கிறோம் நிறைய கேட்டிருக்கிறோம் நிறைய விளங்கியிருக்கிறோம் ஆத்திரம் என்கின்ற பகுதி நிறைய படித்திருக்கிறோம் பொறுமை நம்ம நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம் ஒவ்வொரு குணங்களையும் நாங்கள் அடையாளப்படுத்தி விளங்குகிற நேரத்தில் ஏற்படக்கூடிய பலன் அதிகம் கூடுதலாக அடையாளப்படுத்தி குர்வான் சுன்னா அடிப்படையிலும் அனுபவப்பூர்வமாகவும் வழிகாட்டல் என்ற அடிப்படையிலும் நம்ம அதை அடையாளப்படுத்தி அறிந்தால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் அதிகம் அப்போ இது நல்ல விஷயம் இது கெட்ட விஷயம் என்று நம்ம பிரித்தறிந்து கொள்ளலாம் அந்த அடிப்படையில் ரோசம் என்கின்ற ஒரு குணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹுலே அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் இதை பற்றி பேசுகிறார்கள் இந்த ரோசம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் ரசூல்லாஹி சல்லாஹாஹ் அவர்கள் சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் இப்போ ரோசம் என்கின்ற அந்த பண்பை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் குரானும் சுண்ணாவும் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து பார்த்தால் ரோசம் என்ற குணம் ஒரு சிறந்த குணமாகத்தான் குரானும் சுண்ணாவும் சொல்கிறது மோசமான குணமாக என்ன செய்யலை சொல்லவில்லை ஒரு சிறந்த குணமாகத்தான் குரானும் சுண்ணாவும் சொல்லக்கூடியதை நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எல்லா இடங்களையும் ஒரு சிறந்த குணமாகத்தான் சொல்லிக்கிறதே தவிர கெட்ட குணமாக சொல்லவில்லை ஆனால் பண்படுத்த வேண்டிய ஒரு சிறந்த குணம் அது வந்து பண்படுத்தப்பட வேண்டும் சில இடங்களில் அது இருக்கவே கூடாது சில இடங்களில் குறைக்கப்படணும் சில இடங்களில் அதிகரிக்கப்படணும் இப்படித்தான் குரானும் சுண்ணாவும் சொல்றதை பார்க்கிறோம் கெட்ட குணமாக சொல்லலை ஆனால் கோபம் என்ற குணத்தில் நலவிரிக்குதா இல்லையா நலவிரிக்குது ஒரு தந்தை கோவப்படுகிற நேரத்தில் தான் ஒரு குழந்தையுடைய சில வழிகாட்டல் விஷயங்கள் அவர் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுகிறது அதனால தான் நல்ல குடும்பம் என்ன செய்து உருவாகிறது மார்க்க விஷயங்கள் முறிக்கப்படுகிற நேரத்தில் நம்ம கோவப்படணும் அதனால் நன்மை உண்டு ஆனால் கோபத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மிக கொஞ்சம் அதனால கோபத்தை இஸ்லாம் கெட்ட குணமாகத்தான் சொல்லும் பிரசுல்லாயி சல்லாஹுலி வல்லத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் ஔசினி அல்லாவின் தூதர் எனக்கு ஒரு உபதேசம் வசியத்தை சொல்லுங்கள் அவர் சுல்சல்லால் சொல்லுறாங்க லா தகுபப் கோபப்பட வேண்டாம் பரத்தத மிராரன் கால லா தகுபப் அவர் வந்து பல முறை திருப்பி திருப்பி கேட்கிறாரு பல முறையும் ரசூல்லாய் சல்லா ஹுலி அவர்கள் நீங்கள் கோவப்பட வேண்டாம் என்றுதான் சொன்னாங்க அப்போ கோபத்தில் நலவும் கெடுதியும் இருந்தால் கெட்ட கோவப்பட வேண்டாம் நல்ல கோவப்படுங்கன்னு சொல்லியிருக்கலாம் ரசூலாங்க அப்படி சொல்லலை அப்படி சொல்லாமல் கோபப்பட வேண்டாம் கோபம் நல்லது இல்லை என்று ரசூலாங்க என்ன செஞ்சுட்டாங்க சொல்லிட்டாங்க குர்ஆனில் அல்லாஹூத்தாலா ஆத்திரம் பட்டு சொல்கிற நேரத்தில் வல் வல் வல்லாஹு மசனீன் அவர்கள் ஆத்திரத்தை கொள்வார்கள் மக்களை மன்னித்து விடுவார்கள் நலவு செய்கின்றவர்களை அல்லாஹுத்தாலா விரும்புகிறான் இப்படி குர்ஆனில் சொல்லி காட்டுறான் இப்போ இந்த இரண்டு இடங்களையும் ஆத்திரம் ஒரு கெட்ட குணம் என்றதையும் கோபம் ஒரு கெட்ட குணம் என்பதையும் ரசூல்லாயி சலாஹா உலகம் குர்வான் என்ன செய்து எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது அப்போ இதிலிருந்து எங்களுக்கு என்ன புரியுது அசில்லையே அது கெட்ட குணம் ஆனால் ரோசம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்து என்று சொன்னால் இது கெட்ட குணம் வந்து எதில் குருவானில் வரல ஹதியத்தில் என்ன செய்யலை வரவில்லை என்பதை நீங்கள் பார்க்கலாம் மாற்றமாக அது நல்ல குணம் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் வந்திருக்குது ஆனால் நான் இந்த மூன்றையும் ஒரே கருத்தில் பயன்படுத்துவோம் பெரும்பாலும் நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் பேச்சு வழக்கில் ஒரே கருத்தில் பயன்படுத்துவோம் ஆளுக்கு சரியான கோபம் அப்படி சொல்லுவோம் அதே கருத்தில் ஆளுக்கு சரியான ரோசம் வந்துவோம் சரியான ஆத்திரம் வந்துடும் ஆனால் மூணும் மூன்று கருத்து மூணும் மூன்று கருத்து என்ற அடிப்படையில் தான் குரோனும் சுண்ணாம் யூஸ் பண்ணுது ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா முனாஃபிக்கீன்களை பார்த்து சொல்கிறேன் குல் மூத்தூ மிகை உதிக்கும் உங்களோட ஆத்திரத்தாலே நீங்கள் மரணித்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் உங்கள் ஆத்திரத்தால் மரணித்து விடுங்கள் ஒரு மனிதனால் ஆத்திரத்தால் உயிரிழப்பு வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்று இன்றைக்கி விஞ்ஞானம் என்ன செய்கிறது சொல்வதை நம்ம பார்க்குறோம் அளவுக்கு மீறி ஆத்திரப்பட்டான்னா அவருடைய மரணத்துக்கு அதனது முதல் காரணியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வதை பார்க்குறோம் அப்படி இது மூன்றும் எங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான வழக்கில் நானோ நீங்களோ பேசுகிற நேரத்தில் ஒரே வழக்கில் இருந்தாலும் பிரித்தறியப்பட வேண்டிய மூணு குணங்கள் பிரித்தறியப்பட வேண்டிய மூணு குணங்கள் அதில் ரோசம் என்ற பகுதி பண்படுத்தப்பட வேண்டிய ஒரு சிறந்த குணம் ஒரு நல்ல குணம் பண்படுத்தப்பட வேண்டிய ஒரு சிறந்த குணம் என்பதை என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இதன் முதன் முதலாக எப்பொழுதும் எங்கள் குணங்களை நாங்கள் அனலைஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்றேன் இதுல வந்து இது நல்ல குணமா இது கெட்ட குணமா இது எப்படி நம்ம வளர்த்துக்கொள்ளணும் சில பொழுதுகளில் நீங்கள் ஒரு குணத்தை சரியாக புரிந்து கொள்ளாது விட்டால் நீங்க அதுக்கு எதிராக ஆக்ஷன் எடுப்பீங்க குழந்தை ரோசப்படுதுன்னு நாங்கள் ரோசத்தோட கெட்ட குணமாக விளங்கி வைங்க எப்படி எப்படி முடிவெடுப்போம் அதை தண்டிக்கணும் அதை இல்லாமல் ஆக்கணும் முடிவெடுப்போம் ரோசம் ஒரு நல்ல குணம் விளங்கி வச்சிருந்தா இது நல்ல குணம் இதை நெறிப்படுத்தணும் என்ன செய்வோம் முடிவெடுப்போம் எனவே எங்களோட பார்வையும் ஒரு காரணம் எனவே அந்த அடிப்படையில் குரான் சுண்ண அடிப்படையில் நீங்கள் மனதில் பதவி வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் ரோசம் நெறிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு சிறந்த குணம் இது முதல் அறிமுகமாக நீங்க ரோசம் சம்பந்தமாக புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது என்ன சொன்னால் பிறந்த குழந்தை முதல் மரணிக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய நோயான நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்கள் வரைக்கும் விட்டு போகாத ஒரு குணம் விட்டு போகாத ஒரு குணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் சிறிய வயதில் ரோசம் அதிகமாக இருக்கும் வளர வளர ரோசம் குறைந்து கொண்டு சொல்லும் இது இயல்பு சிறிய வயதில் ரோசம் அதிகமாக இருக்கும் வளர வளர ரோசம் குறைந்து கொண்டு சொல்லும் இது என்ன ஆண் சுண்ணா ரீதியாகவும் எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இரண்டாவது அணு உலக ரீதியான அனுபவ ரீதியான நிலைகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அது சொல்லப்படுவதை நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் அது மாத்திரம் இது இது ஒரு பகுதி இன்னொரு வகையில் நீங்க யோசிச்சு சொன்னா நீங்கள் பார்க்கலாம் சிறு குழந்தைகள் குழந்தைகளில் இருக்கக்கூடிய ரோசத்துக்காக சொல்ல வருகிறேன் ஒரு சாதாரணமாக ஒரு மாத குழந்தை வைங்க ஒரு ரெண்டு மாத குழந்தை வைங்க வாழ்க்கையை பற்றி தான் உம்மா இதான் இந்த வாப்பா என்ற விஷயமாவது தெரியுமா தெரியாது ஆனால் அந்த குழந்தைகிட்டே நீங்கள் ரோசத்தை பார்க்கலாம் பால் கொடுப்பதற்காக ஒரு தாய் ஒரு அதை பசியில் அலறி பால் கேட்குற நேரத்தில் கொடுக்காமல் அப்படி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் லேட்டு விட்டுட்டு திருப்பி அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க போனீங்கன்னா உடனே எந்த குழந்தையும் அங்கீகரிக்காது எந்த குழந்தை என்ன செய்யாது அங்கீகரிக்காது கொஞ்சம் எதிர்ப்பொண்டு காட்டும் அது அர்த்தம் என்ன தெரியுமா நான் எவ்வளோ நேரமா கூப்பிடுறேன் வேற வேலை இருந்துட்டு இப்பே பல பால் வானா எனக்கு அர்த்தம் அதனுடைய அந்த ரோசத்தை குழந்தை காட்டும் இடத்தை நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இது அனுபவப்பட்டிருப்பார்கள் இது நம்ம வந்து இப்போ அதாவது வாசிப்பிலையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அந்த குழந்தை ஆற்றுப்படுத்தி வேற வேற விளக்கம் சொல்லி அந்த தாய் அந்த குழந்தைக்கு விளங்காது விளங்காது விட்டால் தாய் பேசுவான் இதுதான் நடந்தது அதான் நடந்தது சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு பின்னால்தான் அந்த குழந்தை என்ன செய்யும் அந்த பாலை குடிக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதுக்கு பேர் கோபம் இல்லை கோபம் என்ற சப்ஜெக்ட் இதுக்கு பேர் ரோசம் அதாவது தன்னை மதிக்க வேண்டிய இடத்துல நீ என்ன செய்யல என்னை மதிக்கவில்லை எனக்கு நீ தர வேண்டிய உரிமையை நீ தரல என்பதை ரோசம் என்றது அந்த உணர்வு சின்ன குழந்தையிட்டே நீங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம் அதே போல் ஓரளவு குறிப்பிட்ட வளர்ந்த பின்னால வீட்டில் வந்து ஆங்காங்க எல்லா பொருளும் ஆங்காங்க வீசு பெற்றிருக்கும் அந்த கணக்கே இல்லாமல் பொருள் பெருமதியான பொருளெல்லாம் கணக்கில்லாமல் இருக்கும் ஆனா அடுத்த வீட்லேருந்து ஒரு சின்ன குழந்தை அந்த வீட்டுக்கு வந்துட்டா இந்த குழந்தைக்கு அதெல்லாம் பெருமதியா மாறும் பெருமதியா மாறி அப்படி அதை இதை தொட இதனுடைய அர்த்தம் இது என்னது கோபப்படுறதுக்கு எதுவும் இல்லை ரோசம் எனது பகுதி எனது என்னுடையது இதில் எனது உரிமை என்ற பகுதி இருக்குதே அதையே சில தாய்மார் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அது நடந்து முடிஞ்ச குழந்தை ரோசத்துல இருக்குமா பாவமா அடுத்த புள்ள தானே தங்கச்சி தானே அப்படின்னு சொன்ன கொடுப்பான் என்ன கேட்டு நீ எடுக்கணும் யார்கிட்ட கேட்கணும் என்னடத்தில் கேட்க நீயா எடுத்தா எனக்கு ரோசம் வர தான் செய்யும் என்ன கேட்கறது அதுக்கு பின்னால் கொடுக்கக்கூடிய ஆயிரம் பிள்ளைகளை நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் கேட்டு எடுக்கணும் அந்த பிள்ளைக்கு சொல்ல தெரியாது ஆனால் இயல்பான ரோசம் இருப்பதை நீங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம் சொன்னால் அந்த விஷயம் என்ன செஞ்சிருது சரியாகிறது கேட்டு உங்களை தான் இது உங்களுக்குரியது தான் கொஞ்சம் கொடுப்போம்னா என்னை கேட்டுக்கொள்றது நம்ம பார்க்குறோம் இந்த மாதிரி பல கட்டங்களை நீங்கள் பார்க்கலாம் வீட்லேருந்து ஒரு பொருளை எடுத்து போகக்கூடிய நேரத்தில் கூட குழந்தை என்ன செய்யும் சண்டை பிடிக்கும் அதுக்கு பின்னால அந்த தாய் அதை சமாதானப்படுத்தி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி இது உங்களுடைய தான் உங்களுடையதான் விட பெருசுன்னு உங்களுக்கு கிடைக்குன்னு சொன்னால் தான் அந்த குழந்தை அமைதியாக அதிகத்தை பார்க்கலாம் இதெல்லாம் என்ன அர்த்தம் அந்த டைமில் போட்டு போன போறோம் இப்படியாடா செய்வான்னு அடிச்சு நாலு அடி அடிச்சா நீங்கள் ரோசத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ளவில்லை அந்த குழந்தை சிறந்த முறையில் பண்படுத்தப்பட மாட்டாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு இதற்கு பேர் பேர் இந்த என்பது வெறுமனே ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் மட்டுமல்ல ஒரு மனிதன் ஒழுக்கமாக வாழ்கிறான் என்றால் அந்த பின்னணி என்ன தெரியுமா ரோசம் அவன் அர்த்தம் ஒரு மனிதன் ஒழுக்கமாக வாழ்கிறான் என்றால் அர்த்தம் நல்ல மார்க்கத்தை படிச்சுக்கிறாரே நல்ல மார்க்கத்தை விளங்கி இருக்கிறார் நல்ல மார்க்க அறிவு இருக்குன்னு அர்த்தம் இல்லை அதனால தான் மார்க்க அறிவோட ஒழுக்கம் கட்ட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம் மார்க்க அறிவு மார்க்க விளக்கம் எல்லாம் இருக்குது ஆனால் எதிரிக்காது இருக்காது ரோசம் இருக்காது ரோசம் இல்லை என்று சொன்னால் அவனிடத்தில் என்ன செய்யாது அதாவது வெட்கமும் இருக்காது ரோசம் இல்லை ரோசத்துடைய ரோசத்தை இன்னும் நீங்கள் நல்லா புரிஞ்சு சொன்னால் ரோசம் என்பது நல்ல குணங்களுடைய ஊற்றுன்னு விளங்கிங்க எப்படி நல்ல குணங்களுடைய பிறப்பிடம்தான் தான் ரோசம் நல்ல குணங்களுடைய பிறப்பிடம் அந்த கைரா இருந்தால்தான் ரோசம் தான் ஒருவர் வெட்கப்படுவார் ரோசம் இல்லாட்டி வெட்கம் வராது நாங்க எப்படி கேட்போம் உனக்கு கொஞ்சமா ஒரு ரோசம் இல்லையா வெட்கமே வராதான்னு கேட்கிறேன் என்னத்தை ரெண்டு சம்மந்தப்படுத்துறோம் கைரா ரோசம் என்பது எல்லா நல்ல குணங்களுடைய பிறப்பிடம் அவன் ஒத்தம் ஒழுக்கமாக இருக்கிறான்னா அதுக்கு காரணம் என்ன ரோசம்